மக்கள் எல்லோரையும் இப்ப இன்னொரு ஒரு துயரமான சம்பவத்துல, துயரமான இடத்துல, ஒரு துயரமான துக்கமான ஒரு நிகழ்வுல மன வருத்தத்தோட வலியோட அதிக நாள் கழிச்சு உங்க எல்லாத்தையும் நான் திருப்பி நான் சந்திக்கிறேன். இப்ப நான் இருக்கிறது என்னுடைய மண்டல், நான் வாழக்கூடிய குந்தா இருக்கக்கூடிய இந்த குந்தா என்கின்ற பகுதியில இருக்கக்கூடிய எடக்காடு ஊரைக்கு அருகில் உள்ள சத்தியமூர்த்தி நகர் என்ற ஒரு பகுதி. உங்களுக்கு தெரியும், நீலகிரிங்கிறது எப்பவுமே மலை மாவட்டம் தான். இந்த நீலகிரி மலை மாவட்டம், இங்க இருக்கிற எல்லாருமே இந்த மலையில இருக்கக்கூடிய தேயிலைய அல்லது விவசாயத்தை நம்பிதான் நம்ம வாழுறோம். இது இன்று நேற்று இங்க நடக்கிறது இல்லை, இது பல ஆண்டாண்டு காலமா இங்க தேயிலை இருந்திருக்கு, விவசாயம் நடந்திருக்கு, எல்லாமே நடந்திருக்கு. ஆனா இந்த சமீப காலத்துலதான் விலங்குகளுக்கும் மனிதர்களுக்குமான இந்த பிரச்சனைங்கிறது தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. ஆனா நீங்க இங்க பாருங்க, இப்ப நான் இந்த வீட்டுல இருக்கிறேன். நேற்று முன்தினம் இந்த ஊரை சேர்ந்த சதீஷ்குமார்ங்கிற ஒரு 33 வயசு இளைஞனுடைய உயிர் ஒரு சிறுத்தையினால பறி போயிருக்கு. மிகவும் துடிப்பான, ரொம்ப பொறுப்பான, வாழ்க்கையில முன்னேறதுக்கு துடிக்கிற, ரொம்ப குடும்ப பொறுப்புகள் எல்லாத்தையுமே சுமந்துகிட்டு இருக்கிற ஒரு சின்ன பையனுடைய உயிரானது சர்வசாதாரணமாக இங்க இருக்கக்கூடிய ஒரு புலியை, ஒரு சிறுத்தை புலியால அது போயிடுச்சு. ஒரு கண்ணிமைக்கிற நேரத்துல அது இவரை கொன்னுடுச்சு, அவ்வளவுதான். சதீஷ் இன்றைக்கு இல்ல, நேத்து இருந்த சதீஷ் இன்னைக்கு இல்ல. இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, அவங்களுடைய அப்பா வந்து வயசானவர், அவர் ஒரு ஹார்ட் பேஷண்ட். அம்மாவுக்கு இப்பதான் பின்னாடி அந்த ஸ்பைனல்ல சர்ஜரி பண்ணி 5 நாள் ஆயிருக்கு. அவங்களால ஒரு கால் வந்து நடமாட முடியாது. மனைவிக்கு 26 வயசுதான், உலகமே தெரியாத ஒரு விவரம் தெரியாத ஒரு பொண்ணு. 3 வயசுல ஒரு குழந்தை தன்னுடைய தகப்பனார் வந்து இறந்தது கூட புரிஞ்சுக்க கூட முடியாத அளவிற்கு ரொம்ப ஒரு சின்ன குழந்தை. இதுல பிரச்சனை என்னன்னா, எல்லாமே தினமும் செய்யக்கூடிய வாழ்க்கையை நம்பிதான் இந்த பகுதியில் இருக்கிற எல்லாருடைய வாழ்க்கையும் போகுது. தினக்கூலி தொழிலாளர்களா தான் இருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு அம்மா வர சொல்லுங்கம்மா, பாப்பா வர சொல்லுங்க, வர சொல்லுங்க பாப்பா. இந்த மாதிரி இவங்க செய்யற இப்ப வந்திருக்கிற ஜெனரேஷன் என்ன பண்றாங்கன்னா, அந்த ஜெனரேஷன் தான் இப்ப கொஞ்சம் துடிப்பா வேலையை வந்து இப்ப இருக்கக்கூடிய இதுதான் சதீஷோட பையங்க. இப்போ இருக்கக்கூடிய மிச்சம் இருக்கக்கூடிய இந்த ஜெனரேஷன் இப்ப படிச்சு கொஞ்சம் வர்ற இளைஞர்கள் தான் ஒரு இடத்த வந்து லீஸுக்கு எடுத்து விவசாயம் பண்ணி அவங்க சொந்தமா ஏதோ ஒண்ணு பண்ணி நெக்ஸ்ட் லெவலுக்கு போகணுன்ற அந்த துடிப்பை இப்ப இருக்கிற ஜெனரேஷன் தான். இல்லாட்டி எல்லாருமே தினசரி கூலி வேலை செஞ்சா அவங்களுக்கு வாழ்வு, இல்லாட்டி அவங்களுக்கு சாப்பாடு இல்லை. இதுதான் இந்த ஊரினுடைய நிலைமை. இப்போ நீலகிரியில இருக்கக்கூடிய முக்கால்வாசி பேருடைய நிலை வந்து அப்படிதான் இருக்கு. இந்த மாவட்டம் வந்து முன்னேறவே இல்லை. மலை மாவட்டமா இருந்து இந்திய அளவுல இத்தனை டூரிஸ்ட் வந்துட்டு போறாங்க. ஒரு வருஷத்துக்கு நீங்க குறைஞ்சது இங்க 50 லட்சத்துல இருந்து 60 லட்சம் டூரிஸ்ட் வந்து போனாலுமே கூட ஒரு முன்னேறாத மாவட்டமா தான் இது இருக்கு. படிப்பு அறிவு இல்லாத மாவட்டம் எல்லாம் கிடையாது. சரியான வசதிகளும் ஒரு மேம்பாடும் இல்லாத ஒரு மாவட்டமா தான் இருந்துட்டு இருக்கு. இப்போ என்ன ஆச்சுன்னா, ஒரு காலத்துல அந்த காலத்துல எல்லாமே இங்க எந்த ஒரு அனிமலும் ஊருக்குள்ள வந்தது இல்ல. மனிதர்கள் ஏதாவது செஞ்சிருவாங்கன்ற பயம் இருக்கு. அதை மீறி வந்தவங்கள்ல ஊர்ல இருக்கக்கூடிய பொறுப்பானவர்கள்கிட்ட ஒரு துப்பாக்கியோ வேற ஏதோ இருந்திருக்கு. அவங்க அதை கொன்னு இருக்காங்க, இல்ல வேட்டையாடி இருக்காங்க. அதனால அந்த பயம் இருந்ததுனால எந்த ஒரு விலங்கும் உள்ள வர்றதில்லை. ஆனா இப்ப என்னன்னா, கரடி, புலி, மானை, சிறுத்தை அதுன்னு ஒண்ணு விடாம எப்ப வந்தாலும் இங்க ஏதோ ஒரு அனிமலை நீங்க பார்க்கலாம். அதுவும் நீங்க காட்டெருமைகளையும் இந்த பன்றி கூட்டங்களையும் சர்வசாதாரண மதிய நேரத்துல நீங்க எல்லாம் ரோட்டுல, வீட்டுல, வெளியில எல்லாம் முன்னாடி எல்லாம் காட்டெருமை எப்படி இருக்கும்னே நமக்கு தெரியாது. இப்ப கரடி, காட்டெருமை எல்லாம் சர்வசாதாரண இங்கெல்லாம்
எல்லா இடத்துலயும் கொண்டு வந்து இங்க விட்டாங்க. எல்லா இடத்துல இருந்து கொண்டு வந்து இங்க விட்டுட்டாங்க மேடம்.
ஆமாங்க வந்துகிட்டே இருக்கு. இப்போ அம்மா ஒரு வார்த்தை சொன்னாங்க, எல்லா இடத்துலயும் எடுத்துட்டு கொண்டு வந்து இங்க விட்டாங்கன்னு சொல்லி.
சோலையில விட்டுட்டு போவாங்க மேடம்.
ஆமா, இப்போ நான் இப்போ இது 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 முடிஞ்சிருக்கு. ஒரு நேத்து ஒரு உயிர் போயிருக்கு. இன்னைக்கு என்ன பண்றாங்கன்னா, இன்னைக்கு இங்க வந்து இங்க இருக்கிற ரோட்ல சைட்ல இருக்கிற சின்ன சின்ன புதர் செடிகள் எல்லாத்தையும் வெட்டுறாங்க. இது ஒரு ஃபார்மாலிட்டிக்காக பண்றது. அப்புறம் கூண்டு வைக்கிறேன்னு சொல்லி இந்த ஊர்லயே அவங்களுக்கு நடமாடுறதுக்கு ஆக்சசபிலிட்டி இருக்கிற மாதிரி ஒரு 3 இடத்துல கூண்டு வச்சிருக்காங்க. ஒரு லாஜிக்கே இல்லாம. புலி எங்க ஒரு மக்கள் அதிகமா நடமாட்டம் இருக்கிற இடத்துக்குள்ள வராது, கொஞ்சம் தள்ளி தான் வரும், அங்க வச்சிருக்காங்க. அதே மாதிரி கேமரால இங்க வச்சிருக்கிற லொகேஷன் எல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாமே ஒரு நேம் சேக்குக்கு வச்ச மாதிரி இருக்கு. நான் என்ன கேக்குறேன், இந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்டோட வேலை தான் என்ன, எங்களுக்கு ஒண்ணும் புரியல. அதாவது தண்ணி எடுக்க போனா ஃபாரஸ்ட்ல இருந்து நம்ம ஏதாவது ஒரு தண்ணி வேணும், இல்ல இது வேணும் அது வேணும்னு ஏதாவது நம்ம கன்சியூம் பண்ணா அதை அவ்வளோ கொஸ்டின் பண்றாங்க மக்கள் கிட்ட. ஃபாரஸ்ட்ல இருந்து ஒரு ஒன்னையுமே யாருமே ஆக்சஸ் பண்ண முடியாத அளவுக்கு தான் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் மனுஷங்க மேலதான் அவ்வளவு கான்சென்ட்ரேட் பண்ணுது. மத்தபடி ஃபாரஸ்டுக்குள்ள என்ன நடக்குது, இங்க நக்சல் நடமாடுதுன்றாங்க, அப்படி எக்கச்சக்க எல்லா பிரச்சனைகளுமே நீலகிரி மாவட்டத்துல வந்து அதிகமா ரிஸ்க் இருக்குன்றாங்க, தீவிரவாதிகள் வந்து நடமாடுறதுன்றாங்க. ஒரு அச்சுறுத்தலுக்கு உட்பட்ட ஒரு மாவட்டமாவே இந்த நீலகிரி மாவட்டம் போயிட்டே இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா கீழே நடந்திருக்கிற கடைசியில சொன்ன மாதிரி கீழே நடந்திருக்கிற பிரச்சனைகளுக்கு வந்து தீவிரவாதத்துக்கு வந்து அதற்கான பிளான் எல்லாமே நீலகிரி மாவட்டத்துலதான் நடந்ததுன்றாங்க. ஏன்னா இது சோலையும் மலையும் இருக்கக்கூடிய இடம்ன்றதுனால எல்லாத்துக்குமே எல்லா செயல்களுக்கும் ஈஸியா போயிடுது.
இந்த மாதிரி இருக்கிற இடத்துல வனவிலங்குகளுக்காக மனிதர்கள் இப்போ இயற்கையா எடுத்துக்கிட்டீங்கனாலுமே கூட நம்ம வந்து ஃபைட் பண்ணி வாழணும். அப்படி பார்த்தாலுமே கூட நாம அதை எதையாவது செய்யறதுக்கு உரிமை இருக்கும். அப்படி இயற்கையா கடவுளை படைச்ச மாதிரி விட்டா கூட நம்ம திருப்பி அதை ஏதாவது பண்றதுக்கு நமக்கு உரிமை இருந்திருக்கும். இப்ப எப்படி நம்ம மனிதர்கள் எல்லாமே விலங்குகள் மாதிரி நம்மளை கேட்கறதுக்கு நாதி இல்ல, விலங்குகளுக்கு பாதுகாப்பு கொடுக்குறோம். நீங்க விலங்குகளுக்கு பாதுகாப்பு கொடுங்க, வேட்டையாடுறதை நிறுத்துங்க. ஆனா மக்களை வேட்டையாடுற விலங்குகளை ஒண்ணு நீங்க எதையாவது ஒண்ணு பண்ணி அதை வரவிடாம செய்யணும். இல்ல வந்தா அதை எதையாவது செய்யறதுக்கு உரிமை மக்களுக்கு வழங்கணும். இது மாநில அரசாகட்டும் மத்திய அரசே ஆகட்டும், பிரச்சனை இந்த பிரச்சனை தான். உயிர் போகுதுன்னா பிரச்சனை அது பிரச்சனை தான். இதை நீங்க சட்டமன்றத்திலயும் சரி பாராளுமன்றத்திலயும் சரி பேசித்தான் ஆகணும்.
உயிர் போனாலும் பரவாயில்லன்னு சொல்லி மேடம் அவங்க வந்து என்ன சொல்றாங்க, நீங்க போட்டோ எடுத்து காட்டுங்க எங்களுக்கு அப்படின்னு
ஏன்னா ஆமாங்க,
இந்த மாதிரி இடத்துல போய் போட்டோ எடுக்க
சொல்றாங்க. அப்ப போய்
நாங்க போட்டோவை
முடியுமாம்மா?
நாங்க அந்த இடத்துல நின்று போட்டோ எடுக்க முடியுமா
எடுக்கிறோமா?
ஒரு அம்மா கிட்ட இறந்த மகனுடைய போட்டோவை நீங்க காட்டுங்க.
மேடம் சொல்லுங்க
இதெல்லாம் என்ன, அதாவது மனுஷனுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஃபாரஸ்ட் கேக்குது.
அப்படின்னு ஃபாரஸ்ட் கேக்குறாங்க.
இது எல்லாமே அந்த குறைந்தபட்ச மரியாதையை கூட இழந்துட்ட ஒரு வாழ்க்கை வந்து இவங்க எல்லாம் வாழணுமா நீங்க சொல்லுங்க. இந்த அளவுக்கு ஒரு குறைந்தபட்ச ஒரு உயிர் போயிருக்கு, நீங்க போட்டோ எடுக்கிறீங்களா? இது எல்லாத்தையும் தாண்டி என்ன பண்ணிருக்காங்கன்னா அது கரடி தான் வந்து கொண்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கரடி கொல்லல, அது கரடி கொன்னாலும் புலி கொன்னாலும் சாவுங்கிறது வந்து போனா உயிர் திரும்பி வராது. நான் என்ன கேட்கறேன், எந்த நம்பிக்கையில வந்து இந்த மனிதர்கள் இங்க வாழுவாங்க? அதை நீங்க சொல்லுங்க. கரடி கொல்லட்டும், இதுல ஒரு ஆர்கியூமெண்ட். கரடி ஏன் புலிதான் கொண்டுச்சுன்னு ரிப்போர்ட் எழுதுனா இவங்களுக்கு பின்னாடி அதனுடைய பிரச்சனைகள் அதிகம். ஏன்னா அதெல்லாம் பாதுகாக்கப்பட வேண்டியது, எத்தனை நம்பர்ஸ் இருக்கு, என்ன ஏதுங்கிற நிறைய இஷ்யூஸ் வரும். அதனால கரடி கொண்டது அந்த இறந்த அந்த சதீஷுடைய கையில புலியுடைய முடி வந்து இருந்திருக்கு.
ஆமாங்க ஆமாங்க இருக்குங்க.
அப்பாவும் அம்மாவும் அதற்கு சாட்சி. அடித்து கொல்லப்பட்டது புலி. அவர் அந்த அந்த இடத்துல அருகாமையிலேயே புலி ஓடி இருக்கிறது கூட இருந்தவங்க பாக்குறாங்க. அதுதான் புதற்குள்ள போயிருக்கு. இன்னொன்னு, கரடி எப்பொழுதுமே கழுத்தை வந்து பிடிக்காது. கரடி வந்து நேரடியாக நம்ம சட்டையை கிழிச்சு தோலை தான் உரிக்கும், நேர கழுத்தை வந்து பிடிக்காது. இவருடைய சாவு நாங்க பார்த்த மட்டும் எல்லா தடயங்களுமே மிக நல்ல தெளிவா சொல்லியிருக்கு, அது புலிதான். இது ஒரு நாள் ரெண்டு நாள் கம்ப்ளைண்ட் இல்ல, தொடர்ந்த கம்ப்ளைண்ட். நானும் வாக்கிங் வரும்போதே புலி அங்க நடமாடுது, நீங்க போகாதீங்க, நடக்கிறதே நிறுத்தி இருக்கிறாங்க. எத்தனை நாள் வந்து ஒரு 8 மணி அளவிற்கு நான் வண்டி எடுத்துட்டு வரும்போது கூட இந்த பாலத்துக்கு பக்கத்துல, குந்தாவில இருந்து மஞ்சூர் போகிற பாலத்துக்கு பக்கத்துல 10 நாள்ல ஒரு 8 நாள் அந்த புலி 1க்கு 2 கிராஸ் பண்றதை பாக்குறோம். தொடர்ந்து ஆடை பிடிக்குது, மாடை பிடிக்குது, எல்லாத்தையும் எதையோ ஒண்ணு நாய், ஒரு நாய் இல்லைங்க எங்க ஏரியால, ஒரு நாய் இல்ல.
அந்த காலத்து கல்ச்சரு கம்பல்.
இருக்குங்களா இங்க ஏதாவது?
இல்லைங்க இல்லைங்க.
ஒரு நாய் இருக்கா உங்க ஊர்ல? ஒத்த நாய் தப்பிச்சிருக்கா? கட்டி
நாய் இருக்குதுங்க, நாங்கெல்லாம்
நாய் பூரா
வச்சிடறாங்க.
வீட்டுக்குள்ள
பிடிச்சிட்டு போகுதுமா.
வீட்டுக்குள்ள பயந்துட்டு வீட்டுக்குள்ள
வச்சிருக்காங்க.
இப்போ நாய்
கட்டி
வீட்டுக்குள்ள
பூரா வீட்டுக்குள்ள கதவையெல்லாம் உடைச்சிருதுங்க.
அதுதான் ஒரு நாய் இல்ல, எல்லாத்தையும் பிடிச்சிட்டு போகுது. இந்த அளவுக்கு அச்சுறுத்தல்
அம்மா
பூனையே
இருந்தும் கூட
நாயை கூட
விடுறதில்ல மேடம், நாய் எங்க
ஒரு மனுஷனுக்கு
போடுங்கம்மா.
மேடம்?
வீட்டுக்குள்ள வந்து அதாங்க இவங்க வீட்டுல 3 டைம் பூந்துருச்சுங்க. இதே இவங்க வீட்டுல தாங்க. அப்ப சொல்லி ஒன்னும் எடுக்கலைங்க. 3 வாரத்துக்கு முன்னால இங்க இதே வீட்டுல தான் அவங்க ஊருக்கு போயிட்டாங்க. அவங்க வீட்டுல வந்து கதவை உடச்சு போய் எல்லாம் செஞ்சிருச்சுங்க. அதுக்கு ஒன்னும் எடுக்கிறது இல்லைங்க.
இப்ப அவங்க 15,000 ரூபாய் போட்டு கதவு செஞ்சிருக்காங்க ரெண்டு வீட்டுக்குமேங்க.
கோயில்ல வந்து திறந்து எண்ணெயெல்லாம் உடச்சு எடுத்துட்டு போறாங்க. காலையில எந்திரிச்சு சாமி கோயிலுக்கு போறாங்க.
ஆமா, அதையும் கேக்குறது இல்ல.
அதையும் ஒண்ணு எடுக்க இல்லை. இப்போ ஒரு உயிரே போயிருச்சுங்க. இதுக்கு பின்னால என்ன பண்ணுவாங்கன்னு தெரியலீங்க.
இல்ல, நான் இதுக்கு முடிவுதான் என்ன, யாரு முடிவு கொடுக்கறது?
சரிங்களா? நாங்க சொல்லலங்கிற மாதிரி எல்லாம் சொல்லி இருக்குதுங்க.
நீங்க சொல்லுவீங்கம்மா, உங்களுடைய ஆதங்கம். நான் என்னங்கிறேன்னா, இது என்ன ஒரு ஃபார்மாலிட்டி? எதற்காக வந்து இந்த கவர்மெண்ட், இந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட், ஸ்டேட்டோட ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் என்ன பண்ணுது? இங்க இருக்கிற தகவல்கள் வந்து சென்ட்ரலைஸ்ட் ஆயிருக்குன்னா அங்க என்ன தகவல்கள் போயிருக்கு, இதற்கான நடவடிக்கை என்ன? இங்கே கூடலூர் சட்டமன்றத்துல தினம் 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 சாவுறாங்க. அங்கேயும் சாவு, இங்கேயும் சாவு, எங்கேயும் சாவு.
இப்ப எங்களுக்கு பயந்துட்டு வெளியே கூட போக முடியறது இல்லைங்க.
என்ன மலால இப்போ என்ன இதுக்குதான் கவர்மெண்ட் வருதுங்க. எல்லாருக்கும் சொல்றேன், சபிதா போஜன் வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனைய பேசுறான்னு செஞ்சு நீங்க சொல்ல வேண்டாம். இத பார்த்துட்டு இருக்கிற தமிழகத்துல இருக்கிற இந்திய அளவுல இருக்க எல்லாருக்கும் சொல்லக்கூடிய கூடியது என்ன நான் சொல்றேங்கய்யா. எனக்கு ஒரு சந்தேகம் இப்ப வந்திருக்கு. என்னன்னா, இப்ப உங்ககிட்ட எல்லாம் என்ன சொன்னாங்க, நீ உங்களை யாரு காட்டுக்குள்ள வந்து வீடு கட்ட வீடை வச்சுக்க சொன்னாங்கன்னு கேட்டிருக்கிறாங்க.
ஆமாங்க.
காட்டுக்குள்ள இவங்க வீடு வைக்கல, கவர்மெண்ட் கொடுத்த பட்டா, அவங்க கொடுத்திருக்கிற இடம் தான் இது. இது வந்து யாருமே இங்க அவங்க பூர்வீகம் கிடையாது.
காமராஜ் பேர்ல கொடுத்ததம்மா.
பட்டா கொடுக்கும் போது ஒரு ஒதுக்குப்புறத்துல தேவையற்ற ஒரு பூமியா என்னமோங்கிறது எனக்கு சந்தேகம். ரெண்டாவது நான் என்னன்னு சொல்றேன், எனக்கு மிகப்பெரிய சந்தேகமா விளங்கக்கூடியது என்னன்னா, இந்த ஆட்சி மேல அவநம்பிக்கை இப்போ முழுமையாக ஏன் வருது, எதுக்கு வருதுன்னா, எங்கிருந்தோ அவங்க சொன்ன மாதிரி எங்கெங்க இருந்தோ கொண்டு வந்து இங்க விட்டுருக்காங்கிறதெல்லாம் எந்த ஒரு சந்தேகத்தை கிளப்புதுன்னா, இது ஒரு பெரிய மாஃபியாவா இருக்கும்னு எனக்கு தோணுது. அதாவது எல்லாருக்குமே பயம் வரணும், யாருமே வேலைக்கு போக கூடாது, எல்லாருமே அவங்க லேண்டை விட்டுறணும்.
ஆமா
எல்லாருமே லேண்டை விட்டுட்டா ரொம்ப யாருமே கேப்பார் இல்லாத பூமியாகும். அந்த கேப்பார் இல்லாத பூமிய குறைஞ்ச விலைக்கோ இல்ல யாருக்கும் தெரியாமலையோ அபகரிக்கணும். இப்ப அதை அபகரிச்சு வச்சுட்டானா பின்னால அவங்களுக்கு அதெல்லாம் ரொம்ப பெரிய அளவுல, இது ஒரு டூரிஸ்ட் பிளேஸ், அது மிகப்பெரிய அளவுல வேல்யூ. ஏன்னா இங்க வந்து நம்ம போய் அதுல இருந்து நம்ம பூமியை பாதுகாத்து வச்சுட்டு இருந்தா இவங்க விலைக்கு வாங்க முடியாது, கேட்கிற விலையை கொடுக்க முடியாது.
வாங்க முடியாதுங்க. ஆமாங்க.
எல்லாத்தையும் அபகரிக்கிறதுக்கு வேற வழி இல்ல. காட்டு விலங்குகள் எல்லாத்தையுமே இது வந்து எனக்கு இயற்கையாகவே வருதா இல்ல வேணுமனே கவனிக்காமையோ இல்ல வேற எங்க இருந்தாவது கொண்டு வந்தோ ஏதோ ஒண்ணு பண்ணி பண்றாங்க. இல்லாட்டி இத்தனை வருடங்கள்ல இப்ப சமீபத்துல நடக்கிற அளவுக்கு ஒரு பிரச்சனை எனக்கு தெரிஞ்சு, நான் இங்க திருமணமாய் நான் இங்க வந்து முக்கியமலைக்கு நான் கல்யாணமாய் வந்து 27 வருஷம் ஆகுது.
இப்பதான் நான் வாக்கிங் போகும்போது நீங்க புலி வருது போகாதீங்க. இந்த சமீபத்துல ஒரு 2 வருஷமா தான் நடக்கிறதுக்கு யாருக்குமே அனுமதிக்கல, பயமுறுத்துறாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம நடந்துட்டு இருந்தோம், ஃபேக்டரிக்கும் ஊருக்கும் மேலைக்கும் கீழுக்கும் போயிட்டு வந்துட்டு இருந்தோம். ஆனா இந்த இப்பதான் அனிமல்ஸ்ங்கிறது எல்லா இடத்துலயும் இருக்கு. அப்படியே மெது மெதுவா மெது மெதுவா 5% 10% மக்கள் கீழே போயிட்டே இருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய மக்கள் தொகை ஆமாவா இல்லைங்களா?
ஆமாங்க, யாருமே இல்லைங்க.
ஊர்ல எல்லாரும் இருக்காங்களா? இப்போ இந்த பயத்துக்கு இங்க போக முடியாது, இதுக்கு நம்ம அங்க போவோம்.
முக்கால்வாசி எல்லாம் கீழே தான் இருக்காங்க. பயத்துக்கே தான் போறாங்க மேடம்.
இப்ப நிம்மதியான காத்து, நிம்மதியான தண்ணி, நிம்மதியான வாழ்க்கை இந்த இடத்துல எங்களுக்கு கிடைக்குது. நாங்க தோட்டத்துல வேலை செய்யறோமோ விவசாயம் பண்றோமோ கிடைக்குது. இந்த அனிமல்ஸை விட்டு உயிருக்கு உத்தரவாதம் இல்லாம பயமுறுத்தி எங்களை காலி பண்ண வச்சு இந்த நிலத்தை எல்லாத்தையும் அபகரிச்சு யாரோட மாஸ்டர் பிளான் இதுன்னு எனக்கு தெரியும். எனக்கு இது புதிய சந்தேகம் இப்ப கிளம்பி இருக்கு. இந்த அரசாங்கத்துக்கு மேல எங்களுக்கு நம்பிக்கை கிடையாது. இந்த சாதாரண மக்களோட சேர்ந்து இந்த அரசாங்கத்துக்கு மேல எங்களுக்கு நம்பிக்கை கிடையாது. இது ஏதோ ஒரு சூழ்ச்சி, மிகப்பெரிய சூழ்ச்சி நீலகிரி மாவட்டத்துக்கு பின்னாடி இருக்கு.
எங்க ஊர்ல எல்லாம் மேடம், எங்க ஊர்ல எல்லாம் இப்போ ஒரு 3 வருஷம் ஆயிடுச்சுங்க. 3 வருஷம் இதே தான் நடக்குதுங்க. 3 வருஷம் சொல்லிட்டே தான் இருக்கிறோங்க. யாருமே ஒண்ணுமே இது பண்ற மாதிரி இல்லைங்க.
இல்லை, நம்ம வந்து இப்போ வேற ஏதாவது ஒரு பிரச்சனைனா மக்கள் ஒரு சாதாரண நம்ம வந்து சமூக ஆர்வலரா தலையிடலாம்.
எந்த ஸ்டெப்பும் எடுக்கிறது இல்லைங்க.
இந்த அனிமல்ஸோட பிரச்சனை எப்படி தலையிட முடியும்? நம்ம போய் ஃபைட் பண்ண முடியாது, அதை கொல்லவும் முடியாது, பாதுகாப்பு கொடுக்கவும் முடியாது. இதெல்லாம் சோலையோட வாழுது. ஆனா காலங்காலமா நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற போது இதெல்லாம் ஆகலையே, ஏன் இந்த ரீசன்ட் டேஸ்ல ஆகுது?
இப்பதாங்க சமீப காலத்துல இந்த மாதிரி ஆயிருக்குங்க.
இப்ப சமீபத்துல மட்டும் ஏன் அப்படி ஆகுது?
மேடம், எங்கள் பையன் வந்துங்க ஏன்னு கேட்குங்க, வேலைக்கு போகிறானுங்க.
இதற்கு பின்னாடி
அவன் வர்றதுக்கு அங்கே 6 மணிக்கு தான் கடை சாத்திட்டு வேலைக்கு வந்து தங்கடையை சேல்ஸ்மேனாக போயிட்டு இருக்கிறானுங்க. அங்கேருந்து வரும்போது நடந்து தான் வரணுங்க. பஸ் சௌகரியம்லாம் எங்களுக்கு இல்லை. அங்கேருந்து வரணும்னா தனியாக இங்கே வரதுக்கு 7 மணி 8 மணி லோடு கொண்டு லேட் ஆகுதுங்க. அவன் வந்து வீடு சேர நாங்கள் உயிர் இல்லாமல் இருக்கணும். பையன் ஏடுங்க போயிட்டு இருக்கிறானே, ஏதோ ஒன்று வந்து ஏதாவது வந்தால் அவன் எப்படி ஓடுவானுங்க?
ஆமா எப்படி ஓடுவான்?
நடந்து தான் வரணுங்க. ஒரு வண்டி ஓட்ட முடியாது. அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறானுங்க.
இதெல்லாம் இது நம்ம நிலைமைய. இப்போ பைக் ஓட்டுறாங்க, ஒரு டிராபிக்ல போறாங்க, பாத்து போங்கன்னு சொல்லலாம். இவ்வளவு அழகான ஒரு இடத்துல சாதாரணமா காலங்காலமா வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு இடத்துல மனுஷன் அந்த வாழ்க்கையை திருப்பி வாழ முடியல.
பயந்துட்டு இருக்கிறாங்க.
ஒரு காடு செய்ய.
இவ்வளோ அனிமல்ஸ் அசால்ட்டா ஊருக்கு வருது. நான் வந்து மத்திய அரசையும் மாநில அரசையும் நான் விண்ணப்பம், நான் வைக்கிற கோரிக்கை கொல்றதுக்கு அனுமதி கொடுங்க,
நாங்களும்
ஆமாங்க, இப்ப
சட்டத்தை நீங்க வந்து மாத்துங்க, அதை கொல்லுங்க.
அதையே தான் மேடம் கேக்குறோங்க. நாங்க எல்லாருமே அதையே தான் கேக்குறோங்க.
ஏமா
யார் வாழணும், யாருக்கு முடியுமோ அவங்க வாழட்டும்.
ஆமாங்க,
இப்போ புலி மான அடிக்குது, நீங்க கேக்குறீங்களா?
இல்லைங்க,
இல்லைங்க கேக்குறது இல்ல.
கேக்குறது இல்ல. புலி கிட்ட போய் அரெஸ்ட் பண்றோமா? அதே மாதிரி நம்மள கொல்ல வர மிருகத்தை கொல்ல முடியாது. என்னது, நீங்க வேட்டையாடுறவங்களை தடுத்துக்கங்க, பாதுகாப்புக்கு இருக்கக்கூடியது எல்லாத்தையுமே தடுக்க கூடாது. அப்ப உயிர் போயிட்டு மனிதனுடைய உயிர் அவ்வளவு அற்பமா போயிடுச்சா நான் கேக்குறேன்.
இல்லைங்க
இப்போ மிருகத்தை நாங்க கொண்டு இருந்தாலும் இப்ப எவ்வளவு கேஸ்
இதுவே பெரிய ஆளு போய் பிடிச்சிருந்ததுன்னா
மேடம்.
பண்ணிருப்பீங்க?
இப்போ காடு போடுறோம், அந்த காட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி ஒரு வலையோ இல்ல ஒரு இறத்தோ போட்டா அது கவர்மெண்ட்ல கேஸ் எடுக்கிறாங்க.
மிருகத்தை நாங்க ஏதாவது பண்ணியிருந்தா விட்டுருப்பீங்களா? இப்ப அந்த பையன் இந்த மாதிரி ஆயிட்டாங்க.
இப்ப புலி அடிச்சு இந்த பையன் செத்துருச்சா, கரடி அடிச்சு செத்துருச்சா, இதுக்காக ஒண்ணுமே பதிலே இல்லாம வந்தான் போனேன்னு பேசிட்டு போன இருக்கிறாங்க.
இதுக்கு யார் பதில் சொல்றது? அப்ப ஓட்டு நீங்க, அப்ப உங்களுக்கு ஓட்டுரிமை இருக்கா இல்லையா?
சொல்லுங்க. ஓட்டுன்னு
ஓட்டு உரிமைங்கிறப்ப எல்லாருமே வந்துருவாங்க மேடம்.
வந்து அப்போ ஓட்டுரிமை இருந்துச்சுன்னா இந்த மக்கள் அப்ப இவங்க எல்லாம் இந்த தேசத்து மக்கள் இல்லையா?
வந்து நின்னுட்டு பார்த்துட்டு போயிடுவாங்க. மத்த உயிர் உபயோகிறது ஒண்ணுமே இல்லைங்க.
அப்ப ஓட்டு போடுற உரிமை இருந்தா இந்த தேசத்தோட மக்கள் தான்.
அப்பெல்லாம் வர்றாங்க நிறைய.
அப்போ இல்லைங்க, இங்க நம்மளுடைய கலெக்டருக்கும் ஒரு ஓட்டு தான், இங்க இருக்கிற மினிஸ்டருக்கும் ஒரு ஓட்டு தான், உங்களுக்கும் ஒரு ஓட்டு தான், எனக்கும் ஒரு ஓட்டு தான்.
மினிஸ்டர் ஒரே ஓட்டு தாங்க.
அப்ப உரிமை எல்லாத்துக்கும் சமம் தானே?
ஆமாங்க,
ஆனா நடவடிக்கையும் பாதுகாப்பு மட்டும் ஏன் வித்தியாச வித்தியாசமா இருக்கு?
ஏன்னா அவங்க
ஏன்
நாங்களும் அதுதான் கேக்குறோங்க.
பெரிய வேலையில இருக்காங்க, நாங்க வந்து எதுக்குமே இல்லாத
வித்தியாச வித்தியாசமா இருக்கு?
இதே மாதிரியே பெரிய ஒரு இதா
ஒதுக்குப்புறத்துல இருக்கிறோம்.
ஏன் அப்படி இருக்கணும்?
அவங்க கேக்குற இடத்துல இருக்காங்க, நாங்க கேட்க முடியாத இடத்துல இருக்கிறனால தான் அவங்க ஒண்ணுமே நடவடிக்கை எடுக்கிறது இல்ல.
இறந்துட்டாங்கன்னா என்னென்ன பண்ணிருப்பாங்களோ, என்னென்ன நடவடிக்கை எடுப்பாங்க எடுத்திருப்பாங்க. நாங்க தாழ்த்தப்பட்டு கீழே இருக்கிறனாலதான் எங்களுக்கும் எதுவுமே பண்ணாம இருக்கிறாங்க, எதையுமே கேட்காமையும் இருக்கிறாங்க.
கேட்கணும். அது உண்மை. நான் சொல்றேன், அது உண்மைங்கிறது.
சரிங்களா? இப்போ கவர்மெண்ட்ல வேலையில இருந்தாலும் நல்ல பதவியில இருந்தாலும் கண்டிப்பா வந்து இங்க எத்தனை பேர் நிக்கணுமோ, என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ எடுத்திருப்பாங்க.
பதவியில இருந்தாலும் கேட்க முடியுங்க.
நாங்க ஒரு இதா இருக்கிறனால எதுவுமே இல்லாம எங்களுக்கு பண்ணிருக்காங்க, அவ்வளவுதாங்க. வர்றாங்க, ஃபார்மாலிட்டிக்கு 4 பேர் அங்க நிக்கிறாங்க, அங்க போய் நிக்கிறாங்க.
ஏன் நீங்க நான் இந்த இடத்துல, இந்த இடத்துல நீலகிரி மாவட்டம், தமிழ்நாடு அரசு எல்லாருக்குமே என்னோட கோரிக்கை ஒண்ணுதான். எங்களுடைய பகுதியில நடந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய அசம்பாவிதம், ஒரு பெரிய இழப்பு, 33 வயது ஒரு துடிப்பான ஒரு நல்ல இளைஞனுடைய, முன்னேற துடிக்கக்கூடிய ஒரு இளைஞனுடைய மரணம். புலிக்கெல்லாம் வந்து அசால்ட், அவனுக்கு என்ன இப்ப ஒரு அனிமலுக்கு தெரியுமா என்ன ஏதுன்னு? எப்பொழுதுமே விவசாயம் பண்ணுகின்ற, காலாகாலமாக விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிற அதே இடத்துலதான் இப்பவும் பண்றாங்க. தாத்தா பாட்டி காலத்துல எல்லாம் வேலை செஞ்சோமே, ஏதாவது ஒண்ணு வந்துச்சா?
ஒண்ணும் இல்லைங்க, இல்லைங்க.
நம்மள ஏதாவது தொட்டுச்சா? ஏதாவது நமக்கு பிரச்சனை இருந்துச்சா? ஆனா அங்கே இருந்திருக்கோம்.
அவங்கெல்லாம் காட்டுலயே போய் வீடு கட்டி அவங்கெல்லாம் இருந்தாங்க. கிணறு போட்டு அப்படியே இருந்தாங்க.
நமக்கு என்ன பிரச்சனை வந்தது?
ஒவ்வொருத்தரும் வெவ்வேறு பேர் போயிருப்பாங்க.
இப்ப பிரச்சனை இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு மாஃபியா இருக்கு. எங்களை ஊர் எல்லாத்தையும் வச்சு, காடு எல்லாத்தையும் காலி பண்ண வச்சு, தர மட்டத்துக்கு இங்க ரியல் எஸ்டேட் பண்றோம்னு சொல்லி தர மட்டத்துக்கு எப்படி வந்து இடத்த வாங்க முடியும்? எப்படி எல்லாத்தையும் துரத்த முடியும்? யார் யார் பேர்ல வந்து அது எழுத முடியும்? இங்க இருக்கிறவங்களுக்கு எவ்வளவு வழி இல்ல. இங்க என்னென்ன பிரச்சனை? இந்த மழை வழி இல்ல, போறதுக்கு வழி இல்ல. எல்லாத்தையுமே வெளியூர் ஆளுங்க வந்து பட்டா போட்டுக்கிறாங்க. சோலை காடுக்கு நடுவுல ஜேசிபி வச்சு அதையும் அழிச்சுக்கிறாங்க. எங்க வாட்டர் சோர்ஸ் ஒரு ஊருக்கு இருக்கோ அந்த இடத்துல ஒரு காட்டேஜ் கட்டி அதை லாக் பண்ணிக்கிறாங்க. ஒண்ணு ரெண்டு இல்ல, அநியாயத்துக்கு இருந்த ஒரு டூரிஸ்ட் பிளேஸ்ல நாங்க வாழுறோங்கிற ஒரே காரணத்துக்காக சுத்தி இருக்கிற எங்களுடைய லேண்ட்ல இருந்து, எங்களுடைய வாழ்வாதாரத்தில இருந்து, எங்களுக்கு கிடைக்க வேண்டிய எல்லாத்துல இருந்து கடைசியில இந்த உயிர் வரைக்குமே உத்தரவாதம் இல்லாத நிலைமையில தான் இப்ப போயிட்டு இருக்கு. இதற்கு தமிழக அரசு, வனத்துறை குறிப்பாக இந்த பிரச்சனைக்கு நடவடிக்கை எடுத்தே தீர வேண்டும். அப்படி இல்லாட்டி இதை மிகப்பெரிய அளவுல எடுத்துட்டு போறதுக்கு, ஏன்னா இதை நான் வாழக்கூடிய என்னுடைய பகுதி, இதை விடுற மாதிரி முடியாது. ஏன்னா எங்கெங்கயோ நடக்கும்போது பாத்துக்கிட்டு ஆதங்கப்பட்டுக்கிட்டு ஒரு அதுக்கான குரல் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். அது என்னோட பகுதியில நடக்கும்போது தான் தெரியுது. ஏன்னா இந்த பிரச்சனை நாளைக்கு நம்ம வீட்டுல வர்ற வரைக்கும் இந்த வலி யாருக்குமே புரியாது. ஆனா அது எல்லாத்துக்குமே புலிக்கு தெரியாது, தினக்கூலிகள் இவங்க, அரசியல்வாதிகள் அவங்கன்னு தெரியாது. அதனால அவங்கவங்களுக்கு வந்தா உயிர் எல்லாத்துக்கும் ஒண்ணுதானே. அப்படி வரும்போதுதான் இந்த பிரச்சனை வந்து எல்லாத்துக்கும் புரிய வரும். ஆனா புரியும் போது உயிர் இருக்காது.
அதனால இந்த எல்லாத்துக்கும் சொல்றோம், அவங்க எஃப்ஐஆர் காப்பி இன்னும் கையில கொடுக்கலன்னு சொன்னாங்க. கொடுத்தாங்கன்னா ஆஸ் it is வரும் நம்புறேன். இழப்பீடுல வந்து ஒரு 50,000 ரூபாய் தான் கொடுத்திருக்காங்க. 10 லட்சம், அந்த 10 லட்சம் அந்த பையன் இருந்தா சம்பாதிப்பாங்க. 10 லட்சம் என்னங்க 10 லட்சம்?
10 லட்சங்கிற 20 லட்சம் சம்பாதிப்பாங்க அவன்.
அவ்வளோ ஒரு துடிப்பான பையன் அவன், அவன் சம்பாதிப்பான். இந்த 10 லட்சத்தையும் கூட இந்த பாட்டு பாட்டா அலைய வைக்காம வீட்டுக்கு கொண்டு வந்து மிச்சம் இருக்கிற 9,50,000 கொடுக்கறதோடு இல்லாம ஜெனுவனா எஃப்ஐஆர் எழுதுங்க. கூண்டு வைக்கணும்னா உண்மையாலுமே புலி நடமாடுற இடத்துல, பிடிபடுற இடத்துல வைங்க. கேமரா வைக்கணும்னா எந்த இடத்துல தேவையோ சிரத்தை எடுத்து அங்க தயவு செஞ்சு வைங்க. நீங்க வந்து இங்க தமாஷ்கெல்லாம் இங்க வந்து புதரெல்லாம் கட்ட இது கட் பண்ண தேவையில்லை. தயவு செஞ்சு ஒரு உயிர் போறத உங்களுடைய கடமையை நீங்க உணர்ந்து தயவு செஞ்சு பண்ணுங்கன்னு சொல்லி எல்லாருடைய சார்பாகவும், இன்னைக்கு வந்து கடவுளா போன அந்த பையனோட ஆத்மாவோட சார்பாகவும் கேட்டுக்கிற, இந்த பிரச்சனைக்கு ஏதாவது இந்த பிரச்சனைக்கு அநியாயம் அரசு தரப்புல இருந்து ஏதாவது இழைக்கப்பட்டாலும் அல்லது மற்ற இதற்கு அப்புறம் நீலகிரி மாவட்டத்துல தொடர்ந்து இந்த பிரச்சனை நடந்துட்டு இருந்தாலும் மொத்த நீலகிரியில இருக்கக்குள்ள அத்தனை பேரையும் திரட்டி மிகப்பெரியது ஒரு அது ஒரு மிகப்பெரிய அது போராட்டம் இல்ல, வேற மாதிரி கவர்மெண்ட்டுக்கு வந்து பாடம் கத்துக்க வேண்டி வரும். அந்த ரிஸ்க் தயவு செஞ்சு எடுக்காதீங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச ஊரு, எனக்கு தெரிஞ்ச இடம், எனக்கு தெரிஞ்ச மக்கள், இத வந்து அநியாயமா உணர்வுபூர்வமா தான் எடுத்துக்க முடியுமே தவிர இது நீங்க சொல்ற மாதிரி அரசியலாக்குறதுக்காக எல்லாம் இங்க பேசல. நான் எல்லா கவர்மெண்ட்டையும் தான் பேசிட்டு இருக்கேன். ஸ்டேட் கவர்மெண்ட் இல்ல சென்ட்ரல் பாலிசிஸை சேஞ்ச் பண்ணுங்க நான் கேட்டுட்டு இருக்கேன். என்னோட தரப்புல இந்த பாலிசி சேஞ்ச் பண்றதுக்கு என்ன பண்ணணுமோ அதை அந்த நடவடிக்கையை நாங்க எடுப்போம். என்னோட இயக்கத்தை சார்ந்த என்னோட தலைவர்கள் கிட்ட இந்த பிரச்சனையை நான் எடுத்துட்டு போவேன். ஆனா இங்க கடமையை செய்யக்கூடிய மாநில அரசும் சரி, இந்த மாவட்ட ஆட்சி நிர்வாகமும் சரி, இந்த பிரச்சனையை சரியாக நீங்க கையில எடுத்து அது கரெக்டா எடுத்துட்டு போகணும்னு சொல்லி தயவு செஞ்சு கேட்டுக்கிற. சாதாரண மக்களினுடைய உணர்வுகளோட தயவு செஞ்சு நீங்க விளையாடாதீங்க, விளையாடாதீங்க, அவ்வளவுதான்.
அம்மா, இந்த இடத்துல ஒரு பில்லு வீடு கட்டி.